இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் எண்பத்தி எட்டு வசனம் ஒன்பது. கர்த்தாவே, அனுதினமும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ சமூகத்தில் முழங்கால நின்று ரெண்டு கரத்தையும் வானத்துக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன், நீர் என்னை ஆட்கொள்ளும் அப்படின்னு தேவ சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபித்து பார்த்தோமானால் நிச்சயமாக அந்த ஜெபம் ஒரு பிளஸ்ஸிங்கா இருக்கும். ரெண்டு கரத்தையும் வானத்துக்கு நேராக உயர்த்தி, ஏசப்பா நான் ஒண்ணும் இல்லப்பா, நீங்க என்ன நடத்துங்க, உங்க பிரசன்னம் என்னை நடத்தணும் அப்படின்னு சொல்லி காலமே எழும்பி நம்மை ஒப்பு கொடுத்தோமானால் அந்த நாள் முழுவதும் ஆண்டவர் அழகாய் நேர்த்தியாய் நடத்துவார். பிரியமானவர்களே, அபிரகாம் சொல்லுகிறாரு, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக தான் என் கையை நான் உயர்த்துவேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, என்னுடைய கரம் வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் ஆளுகிற தெய்வத்துக்கு நேராக உயர்த்தப்படும் போது சகல நன்மைகள், சகல ஆசீர்வாதங்கள், எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து ஆச்சரியமாய் நடத்துவார். பிரியமானவர்களே, ஜெபித்து பாருங்க. உங்க கரங்கள் வானத்துக்கு நேராக உயரட்டும், கர்த்தரை பார்க்கட்டும், கர்த்தரோடு இடைப்படுங்க, கர்த்தர் அழகாய் உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்க கரங்களை உமக்கு நேராக உயர்த்துகிறோம் சுவாமி. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரங்கள் மாறட்டும், தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. படித்து முடித்தும் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கப்பா. நல்ல ஜாப்ஸ் கர்த்தாவே பிள்ளைகளுக்கு தந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, நீங்க அற்புதத்தை செய்யுங்கப்பா. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் காத்து கொள்வீராக. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. உங்களுடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தருக்கு நேராக உங்க கரங்களை உயர்த்துங்கள். கர்த்தர் நடத்துவார். உங்க தேவைகள் எல்லாம் சந்திப்பார். அந்த நாள் முழுவதும் ஆச்சரியமாய் நடக்கும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறத பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.